ஹலோ மக்களே, இப்போ வாங்க நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெட் ஒயின் சோப்பு. இங்கே பாருங்கள், நான் ரெட் ஒயின் பேஸே எடுத்துருக்கிறேன். நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம டபுள் ஒயின் மெத்தடில் தான் மெல்ட் பண்ணிக்கணும். நான் என்னென்ன இதுக்கு எடுத்து வச்சுக்கேன்னா பாருங்கள், பட்டர், இது வந்து ஜியா பட்டரும்பாங்க, அந்த பட்டரு. அடுத்தது கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய். இது பாதாம் ஆயில், இது ட்ரீ ட்ரீ ஆயில். அடுத்தது ரோஸ்மெரி ஆயில். பாருங்கள், ரோஸ்மெரி ஆயில். இது அடுத்தது வந்து இது வந்து இதில் நிறையா இது ஆயில் கலந்து வச்சுருக்கிறேன். அப்படின்னா வந்து சோப்புக்கு உண்டான பெனிஃபிட், இந்த ரெட் ஒயினுக்கு சோப்புக்கு உண்டான இது எல்லா இதுவுமே இதில் கலந்து வச்சுருக்குறேங்க. இது இப்போ இது வந்து நம்ம எல்லாம் எவ்வளோ எவ்வளோ சேர்த்துக்கணும். செண்டு வந்து தேவையான அளவு, இது வந்து செண்டு தேவையான அளவு. சோப்பு மெல்ட் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இன்னொன்று மறந்துட்டேங்க, சுகர் போட்டுக்கணும் இதில். அப்பதான் நம்ம மூஞ்சில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கும். சர்க்கரை. இப்போ வந்து நம்ம எல்லா ஆயிலும் சேர்த்திட்டு அதில் இங்கே பாருங்கள், அப்படியே மெல்ட் ஆகுது. இன்னும் மெல்ட் ஆகலை, ஆகட்டும். நமக்கு அந்த சர்க்கரைலாம் கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம செண்டு ஊற்றிக்கலாம். நான் ஊற்றி ஊற்றி செய்கிறதுனால எனக்கு அளவு தெரியும். நல்லா கலந்து விட்டுக்கலாம், செண்டு இதாக வரணும். இதில் வந்து சோப்பு ஒட்டாமல் வரதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து மோல்டில் ஊற்றிக்கலாம். இந்த மோல்டு வந்து 125 கிராம் வருங்க சோப்பு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து 100 கிராம் மோல்டு தான் சோப்பு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் பெருசாக கதை எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. அதில் ஏன் ஊற்றுனேன்னா அதில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டேன். அப்படி ஊற்றினா தான் உள்ளே போகும், இல்லைனா மேலே ஹைட்டாக நின்றுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கோசரம் தான் அப்படி ஊற்றினேன். மிச்சம் இருக்கிறத நம்ம இதில் ஊற்றிடலாம். இதை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது மறுபடியும் நம்ம ஃப்ரே அடிச்சு விட்டோம்னா இந்த நுரெல்லாம் வராது.
அவ்வளோதாங்க, நம்ம சோப்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு 3 மணி நேரம் காயிட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த நுரை எல்லாமே இதுன்றங்க பாருங்கள். அந்த மருந்து அடிச்சல அந்த ஸ்ப்ரே பண்ணதுனால நல்லா அப்படியே கரைஞ்சிரும்.
இப்போ வாங்க, சோப்பு காஞ்சிருச்சு, 3 மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க நம்ம சோப்பு எடுத்து பார்த்துடலாம் எப்படி இதுங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குது சோப்பு. நல்லா வாசமாகவும் இருக்குதுங்க. சோப்பு நல்லா வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா அழுக்கு போகும், நல்லா இருக்குங்க சோப்பு. இதில் நம்ம வாங்க எவ்வளோ நுரை வந்திருக்குதுன்னு சொல்லி அந்த கொஞ்சமாக ஊற்றணும் பார்த்தீங்களா, அதில் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்களா, இது வந்து ஆர்டர் இருக்குது, ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம வாங்க இந்த சோப்பில் வந்து எவ்வளோ நுரை வருதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த சோப்பு உங்களுக்கு வேணும்னா நல்லா நுரை வரும், நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கொள்ளையே தெரியும் எப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள் எவ்வளோ நுரை வருதுன்னு பாருங்கள். நான் காமிக்கிறேன் பாருங்கள், கை கழுவி பாருங்கள், ஃபுல்லாக நுரை வரும், நல்லாயிருக்கும் சோப்பு. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எந்த கெமிக்கலும் நம்ம வந்து அதிகமாக இதுங்கிறதில்ல. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கம்.